Welcome friends. 8ஆம் தேதிக்கான டியர் guessing பார்த்துருவோம். ஆக்சுவலாக 1 மணி, 6 மணி, 8 மணிக்கு இதை நம்பர்ஸ் வந்துட்டு மார்னிங் ஷோ வரலைங்கும் போது அடுத்தடுத்த ஷோக்கு ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்றைக்கான பெஸ்ட்டாக வந்துட்டு ஆல் போர்டு நம்பர்ஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு 3 4 கிடச்சிருக்கு. இதை பேஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் எப்போவுமே ஒரு நம்பர் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கும்போது அது ரிப்பீட்டடாக வந்துச்சுன்னா அதை வச்சிடணும். நம்ம அடித்த நம்பர் வரமாட்டோம் அப்படின்ற மாதிரி எப்போவுமே guessing போகக்கூடாது. நான் சொன்ன மாதிரி தான் ஆல்ரெடி நான் வந்துட்டு டியருக்கு போட்டிருந்த ட்ரிக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் ரெகுலராக அதில் பாஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ அதை நீங்கள் மெயினாக பேஸ் பண்ணிக்கோங்க. எப்போவுமே வந்துட்டு அந்த ஏபிசிக்கான கெஸ்ஸிங்கும் சரி, பிசிக்கான போர்டு கெஸ்ஸிங்கும் சரி, ரெகுலராகவே பாஸ் ஆகிட்டு தான் இருக்குது. கூட நீங்கள் மேட்ச் பண்ணுற நம்பரை மேட்ச் பண்ணி கண்டிப்பான முறையில் நல்ல ஒரு guessing எடுக்கலாம் நண்பர்களே. அதே மாதிரி இன்றைக்கான 3 டிஜிட்டும் ரெண்டே ரெண்டு பாக்ஸ் வந்துட்டு கொடுத்துருக்கேன். ஸோ மெயினான நம்பர்ஸ் வந்துட்டு பேஸ் பண்ணியிருக்கோம். ஏபிபிசிக்கு ரெண்டே ரெண்டு செட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இன்றைக்கி ஷூராக ஹிட் இருக்குது. இன்றைக்கி அடிஷ்னலாக பிசியும் ஏபியும் எடுத்திருக்கு. இது மார்னிங் ஷோக்கானது. நான் ஒரு ஷோ முடிஞ்சதுமே அடுத்த ஷோக்கான கெஸ்ஸிங்கை வந்துட்டு நான் அதே வீடியோவில் கமெண்டில் பின் பண்ணுறேன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தான் நான் டெய்லியும் போட்டுட்டு இருக்கேன். அப்பப்போ நீங்கள் வந்துட்டு அந்த ஷோக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டு கூட நீங்கள் உங்களோட கெஸ்ஸிங்கை நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். மறக்காமல் உங்களோட guessing எது இருந்தாலும் சரி அதையும் கமெண்ட்டில் போடுங்க, மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும். ஏன்னா கமெண்ட் பாக்ஸில் எல்லாருமே செக் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது மாதிரி நீங்கள் உங்களோட கெஸ்ஸிங்கை போடுங்க நண்பர்களே. மறக்காமல் வீடியோ ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி.